அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமையானது நிகழ்ந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மூன்று பேரை காவல்துறையினர் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், தகவல்கள் என்ன?
கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் சம்பவ இடத்தில் இருந்த இருசக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை வைத்து விசாரணை நடத்தியதில் குற்றவாளிகள் பற்றி துப்பு கிடைத்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் மூன்று பேரும் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் போலீசார் சுற்றி வளைத்த போது தங்களிடம் இருந்த அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு மூன்று பேரும் தப்ப முயன்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் தலைமை காவலர் சந்திரசேகருக்கு இடது கை மணிக்கட்டில் வெட்டு விழுந்துள்ளது. இதனையடுத்து தப்ப முயன்ற தவசி, கருப்புசாமி, காளீஸ்வரன் ஆகியோரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். காயமடைந்த தலைமை காவலர் மற்றும் சுட்டு பிடிக்கப்பட்ட மூன்று பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுட்டு பிடிக்கப்பட்ட மூன்று பேரிடம் ஆய்வாளர்கள் அர்ஜுன் மற்றும் ஞானசேகர் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை துடியலூர் பகுதியில் தடயவியல் போலீசார் மற்றும் காவல்துறையினர் அந்த சுட்டுப்பிடித்த இடத்திலும் தற்பொழுது ஆய்வு நடத்த உள்ளனர். அதனையடுத்து கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தரம் சம்பவ இடத்திற்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திலும் இந்த காவல்துறையினர் அதே போல அந்த கூட்டு பாலியல் நடந்த இடத்திலும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததில் போலீசார் சுற்றி வளைத்து மூன்று பேரை காலால் சுட்டு கைது செய்திருக்கிறார்கள். தற்போது அவர்கள் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களிடமிருந்த அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு மூன்று பேரும் தப்ப முயன்றதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. தாக்குதலில் தலைமை காவலர் சந்திரசேகருக்கு இடக்கை மணிக்கட்டில் வெட்டு விழுந்திருக்கிறது.
சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் மூன்று பேரும் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு என்ற பகுதியில் பதுங்கியிருந்தது தெரியவந்திருக்கிறது. போலீசார் சுற்றி வளைத்த போது அவர்கள் அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றதாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. இதையடுத்து தப்ப முயன்ற மூவரையும் போலீசார் காலில் சுட்டு பிடித்ததாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.